Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷுக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா எட்டு படங்கள் இசையமைச்சிருக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷுக்கு யுவன் சங்கர் ராஜா வந்து எட்டு படங்கள் இசையமைச்சிருக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம தனுஷுடைய பத்தொம்போதாவது வயசில் துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் கஸ்தூரி ராஜா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இதில் நம்ம தனுஷ் வந்து மகேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து செரின் வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபதாவது வயசில் காதல் கொண்டேன் அப்படிங்கிற படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை செல்வராகவன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து வினோத் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக வந்து சோனியா அகர்வால் வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது, இன்னும் எப்படி வைரல் ஆகிட்டு இருக்கு இந்த பாட்டெல்லாம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தி ஓராவது வயசில் புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் அப்படிங்கிற படத்தை யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் வந்து எஸ் எஸ் ஸ்டாலின் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக அபர்ணா பிள்ளை அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சு காப்பலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படத்தை பற்றி பார்த்துலாம். நாலாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாவது படம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தி மூணாவது வயசில் புதுப்பேட்டை அப்படிங்கிற படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் செல்வராகவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் கோக்கி குமார் அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே வித்தியாசமாக நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தையும் கதாநாயகி வந்து பார்த்தீங்கன்னா சோனியா அகர்வாலும் நம்ம சினேகாவும் கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்துலாம். அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய இருபத்தி அஞ்சாவது வயசில் யாரடி நீ மோகினி அப்படிங்கிற படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் மித்ரன் ஜவஹர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் வந்து வாசுதேவன் வாசு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஆறாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் வை ராஜா வை அப்படிங்கிற படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் வந்து ஐஸ்வர்யா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து கொக்கி குமார் அப்படிங்கிற கேரக்டரில், அதாவது புதுப்பேட்டை படத்தில் நடித்த கேரக்டரில் இதுலேயும் நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தை வந்து ஒரு கெஸ்ட் ரோலாக தான் வந்திருப்பாப்புல நம்ம தனுஷ். அதுக்கடுத்து ஏழாவது படத்தை பற்றி பார்த்துடலாம்.
ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் மாரி டூ படம் தாங்க. இந்த படத்தையும் யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தை பாலாஜி மோகன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இந்த படத்தில் வந்து மாரியப்பன் மாரி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தை சாய் பல்லவி வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. லாஸ்ட்டாக எட்டாவது படத்தை பற்றி பார்த்தல. எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தனுஷனுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் நானே வருவேன் அப்படிங்கிற படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தை வந்து டைரக்டர் செல்வராகவன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம தனுஷ் டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்புல. கார்த்திக் பிரபு அப்படிங்கிற கேரக்டரில் அண்ணன் தம்பி ரோலில் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக வந்து இந்துஜா ரவிச்சந்திரன் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த எட்டு படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.